ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில் ரொம்ப விறுவிறுப்பான கட்டங்கள் நோக்கி நகர்ந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ மெயினாக வந்துட்டு malli வந்துட்டு எப்படியாவது vijay வந்து வெளியில் கொண்டு வந்துருவாங்க, அது 100% ஷுர் அப்படிங்கிறது கன்ஃபார்மே ஆயிடுச்சு. ஏன்னா காசே இல்லாத வக்கீல் கிடச்சிட்டாங்க, இனி அவங்களுக்கு எதுவுமே அசைக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. இப்போ ராஜிகிட்டையும் வந்து கெத்து காமிச்சிட்டு வந்தது மட்டும் இல்லாமல் இப்போ மெயினாக ராஜியோட ஃப்ளாஷ்பேக்ஸ் எல்லாம் வந்து வர்றதுக்கான நிறைய பாசிபிலிட்டிஸ் எல்லாமே இருக்குது. ஏன்னா வந்து இப்போது ராஜி வந்து சொல்கிறாங்க அவங்க அம்மா காலத்து பகை அப்படிங்கும்போது இப்போ எப்படி வந்து அவங்க சொந்த தம்பியே அவங்க வந்து ஏமாத்துனாங்களோ, ஸோ அதே மாதிரி வந்துட்டு இவங்களையும் யாராவது ஒரு பெரியம்மா பொண்ணாக இருக்கலாம். இவங்க யாருன்னா இந்த தேவசேனா அப்படிங்கிற இந்த மேடம் கூட இருக்கலாம். பட் ஆனால் வந்துட்டு யார் என்ன அப்படிங்கிறது சரியாக தெரியல. பட் ஆனாலும் வந்துட்டு அந்த மாதிரி பாசிபிலிட்டிஸ் எல்லாமே இருக்குது. ஏன்னா வந்து அம்மா வீட்டு பக்கம் மெயினாக அவங்க சொல்கிறது என்ன அப்படின்னா, அடுத்த நாளே டெல்லி வந்துட்டு நாங்கள் புக் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே சொல்கிறாங்க. அவங்க வந்தவங்க வந்து சரி விஸ்வநாதன் சொல்லி அவங்க வக்கீல் ரெஃபர் பண்ணாங்க அப்படிங்கறக்காக மட்டும்தான் அவங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிட்டு இருக்காங்க. பட் ஆனால் இந்த கேஸ் வந்து டீப்பாக போகும்போது ஒன்றுமே பாசிபிலிட்டியில் ரொம்ப கிரிட்டிக்கல் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்களை எந்திரிச்சு போக சொல்லவும் செஞ்சிடறாங்க. அந்த டயத்துலேயும் வந்து ராஜேஸ்வரி பேரை கேட்டதுக்கப்புறம் டெல்லிக்கு போக இருக்கிற அந்த பிளானையே கேன்சல் பண்ணிட்டாங்க நம்ம தேவசேனா. ஸோ அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அந்த அளவுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் இதில் இருக்குது. ஏன்னா எனக்கு வந்து அதை விட இதுதான் எனக்கு மெயின் இம்பார்ட்டன்ட். ஏன்னா அவளை வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பிரச்சனைகள், அதுக்கு மேலே பிரச்சனைகள் அவங்க ஃபேமிலியிலேருந்து இவங்களுக்கு கொடுக்கறதா இருக்கலாம். எப்படி வந்து அவங்க தம்பி சொத்தை வந்து இவங்க பறிச்சாங்களோ ஸோ அதே மாதிரி இவங்க சொத்தையும் வந்து பறிச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறைய எதிர்பார்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஸோ அப்படி பறிக்கிற பட்சத்தில் வந்துட்டு இவங்க சும்மா இருப்பாங்களா? ஸோ என்னதான் இருந்தாலும் பார்த்துக்கலாம், ஆனால் அதுக்கு டைம் பார்த்துட்டே தான் இருந்திருப்பாங்க. ஸோ அதுக்கு வந்துட்டு எந்த சுச்சுவேஷன் அமையாத டயத்தில் தான் இப்போ வந்து malli யை வந்து இந்த மாதிரி டைரெக்டாக வந்து இந்தாங்க வச்சுக்கோங்க, அவங்கள பழி வாங்கறதுக்கு இதுதான் ஒரு நல்ல சந்தர்ப்பம் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட கேஸை கொடுத்த மாதிரி இந்த கேஸை வந்து அவங்க எடுத்து நடத்த போகிறாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இவங்க தான் வந்து malliக்கு thanks பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சுச்சுவேஷனில் அவங்க வந்து இந்த கேஸை எடுத்திருக்காங்க. மெயினாக ராஜிக்கு thanks சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாலும் இவங்களுக்கு வந்து அந்த கேஸை எடுத்து நடத்துறது ரொம்பவே மனப்பூர்வமாக சந்தோஷப்படுறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராஜேஸ்வரி அப்புறம் அவங்க அம்மா வந்துட்டு ரொம்பவே வந்து இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது பண்ணியிருக்கலாம், அவங்க சொத்தை ஏதாவது பறிக்கணும் அப்படிங்கறதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணி பறிச்சும் இருக்கலாம். ஸோ அதனால இவங்க வந்து லாயர் அப்படின்னு இதுக்கப்புறம் வந்து இவங்க நல்லா படித்து செஞ்சு இவங்களோட சொந்த உழைப்பில் வந்து இப்போ வந்து அவங்க லைஃப்பை லீட் பண்ணிட்டு இருக்கிறதா இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஸோ என்னோட சொத்தை பறிக்கிறது மட்டும் இல்லாமல் சொந்த தம்பியோட சொத்தையும் பறிச்சிட்டியா, சரி இதுதான் ஒரு நல்ல சந்தர்ப்பமாக எனக்கு நீ அமைச்சு கொடுத்துருக்க, ஸோ நான் உனக்கு வச்சு பண்ணுறேங்கிற மாதிரி இந்த கேஸை வந்து எடுத்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் என்னோட மைண்ட் செட்டில் வந்து ஓடிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு வந்து புதிய கேரக்டராக வந்து ராஜியை மட்டும்தான் தெரியும். இதுக்கு முன்னாடி சித்ரா அவங்க பொண்ணு ரஞ்சிதா, அவங்களோட ஃபேமிலி எல்லாமே நம்மளுக்கு தெரியும். பட் ஆனால் ராஜிங்கிறது வந்து ஒரு புதிய கேரக்டராக வந்து காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி இப்போ ரொம்பவே புதுசான கேரக்டராக வந்து தான் இப்போ தேவசேனாவை காமிச்சிருக்காங்க. ஸோ இப்போ இவங்கக்குள்ள ஒரு லிங்க் இருக்குது, அதுவும் வந்து பெரிய பகை அப்படிங்கிற மாதிரி ஒரு லிங்க்கு. ஸோ இவங்களோட ஃப்ளாஷ்பேக் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்துட்டு ஒன்ஸ் விஜய் வந்து ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இந்த விஷயங்கள் எல்லாமே வெளி வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் விஜய் ரிலீஸ் ஆகணும். ஸோ அதுக்கான கட்டங்கள் தான் வந்து இப்போ ரொம்ப தீவிரமாக போயிட்டு இருக்கு. ஸோ என்ன பண்ண போறாங்க அதுக்கப்புறம் வந்துட்டு இவங்க சொல்லியிருக்காங்க தேவசேனா மல்லிகிட்டே வந்துட்டு அந்த சாட்சிகள் ஏதாவது வேணும். இப்போ அது மட்டும் இல்லாமல் மெயினாக அதுக்கான ஆதாரங்கள் ஏதாவது சமைச்சு அவங்க வந்து கொண்டு வந்து கொடுத்தா மட்டும்தான் வந்து ரன் பண்ண முடியும் அப்படின்னு ஏதாவது விஷயங்கள் சொல்றதா இருக்கலாம்.
தனக்கு கிடைச்சா மட்டும்தான் இந்த கேஸை
ஏன்னா அவங்களோட ஃபைல் மட்டும் அவங்க வாங்கி வச்சிருக்காங்க. பட் ஆனால் அதுக்கான விஷயங்கள் எதுவுமே சொல்லலை. அதுக்கப்புறம் கூப்பிட்டு சொல்றாங்கிற மாதிரி தான் சொல்லி வந்து அவங்க ரெண்டு பேரும் அனுப்பி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா கண்டிப்பா அவங்க ஃபைல் எல்லாம் படிச்சு பார்த்துட்டு ஓகே என்னதான் ஸ்ட்ராங்கா இருந்தாலும் இதை நம்ம உடச்சி எறிந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கொண்டு வருவாங்க. நிறைய டிப்ஸ் வந்து மல்லிக்கு கொடுப்பாங்க. ஸோ இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க, மெயினாக வந்து இதுக்கான ஆதாரங்கள் சேமிங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இதுக்கப்புறம் வந்துட்டு ஃபாலோ பண்ண சொல்லுவாங்க. ஸோ எப்படியெல்லாம் ஃபாலோ பண்ண சொல்றாங்களோ அதெல்லாம் malli கரெக்டாக பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து வெண்பா பாப்பா அண்ட் then அவங்க ஃபேமிலி எல்லாருமே வந்துட்டு சப்போர்ட்டிவாக இருந்தது அப்படின்னா அந்த கேஸை வந்து யாருனாலையும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரியே வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். ஏன்னா மெயினாக வக்கீல் வந்து கிடைக்கணும் அப்படிங்கிற பெரிய பெரிய இதுவாக இருந்துச்சு. பட் ஆனால் இப்போ வந்து வக்கீல் ஏற்பாடு பண்ணிட்டாங்க. ஸோ அதனால எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. அதுக்கான டிப்ஸ் எல்லாமே வந்து அவங்க வக்கீலே ரெடி பண்ணிடுவாங்க. ஸோ ஏன்னா வந்துட்டு இவங்க ரெடி பண்ணுறாங்களோ இல்லையோ அவங்க பண்ணிடுவாங்க. ஏன்னா வந்து அவங்களோட கேஸுங்கிற மாதிரி தான் அவங்க வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ அவங்க கேஸுக்கு வந்து நிறைய விஷயங்கள் அவங்களும் சேகரிக்க தான் செய்வாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஒன்ஸ் இதெல்லாம் பண்ணி அந்த விஜயை வந்துட்டு ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்தது வந்து இவங்களோட ஃப்ளாஷ்பேக் வந்து கண்டினியூ ஆகும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ எந்த மாதிரி ஃப்ளாஷ்பேக் எப்படியெல்லாம் இருக்குது அண்ட் then இவங்க வந்து அதுக்கப்புறம் வந்துட்டு இவங்களே வச்சுட்டு அவங்களோட விஜயோட சொத்தை வாங்கி கொடுக்கறதுக்கு கூட சான்சஸ் நிறையாவே இருக்கு. ஏன்னா அவர் சொத்தையும் வந்து அவங்க பறிச்சுக்கிட்டாங்க. ஸோ அடுத்த கேஸா வந்து இவங்க வந்து கேஸ் போட்டு அந்த சொத்தை கூட வாங்கி கொடுத்துருவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காம எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my dear friends. Next வீடியோல பார்க்கலாம்.